அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குந்தும் அம்வாதன் ஃபஅஹ்யாக்கும். நீங்கள் இறந்த நிலையில் இருந்தபோது உங்களை உயிர்ப்பித்த இறைவனை எவ்வாறு நீங்கள் மறுக்க முடியும்? தும்ம யுமீத்துக்கும் தும்ம யுஹ்யீக்கும். பின்னரும் உங்களை அவன் இறப்பிப்பான், பின்னரும் அவன் உங்களை உயிர்ப்பிப்பான். தும்ம இலைஹி துர்ஜஊன். பின்னரும் அவனிடமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள், முன்னிருந்த பழைய நிலைக்கே போய்விடுவீர்கள். கைஃப தக்ஃபுரூன, நீங்கள் இறந்த நிலையில் இருந்தீர்கள். இதுதான் அமாவுடைய நிலை. ஒன்றுமே இல்லை என்றிருந்த நிலை. ஒன்றுமே இல்லையானால் ஏதாவது இருக்கும் என்பது தத்துவார்த்தம். அதுவே பரிபூரண நிலை. அந்த அமாவுடைய நிலையில் நாம் இருந்தோம். இதனை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்கண்டவாறு கூறினார்கள். கவுலுஹு அலைஹிஸ்ஸலாம், இன்னல் அமா மா ஃபௌகஹு ஹவாஉன் வலா தஹ்தஹு ஹவாஉன், யஅனி லா ஹக்க வலா ஹல்க ஃபசார அமா முகாபிலன் லில் அஹதியதி. இன்சான் காமில் பக்கம் முப்பத்தி மூன்று. அதற்கு மேலும் ஆகாயம் இல்லை, அதற்கு கீழும் ஆகாயம் இல்லை. அதாவது ஹக்கும் இல்லை, ஹல்கும் இல்லை, அமாவாகிறது. அஹதியத்துக்கு எடுத்துக்காட்டாய் உள்ளது. பின்னால் உங்களை அதிலிருந்து வெளியாக்கினான், உயிர் பெற்றிருந்தீர்கள். அதன்பின் உங்களை மரணிக்கச் செய்தான், உயிரிழந்தீர்கள். பின்னர் முடிவு நாளிலே நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். பின்னர் அமா அளவில் நீங்கள் திருப்பப்படுவீர்கள். நுசூல் உரூஜ் என இரண்டுண்டு. உரூஜ் மேலே ஏறுதல், நுசூல் கீழே இறங்குதல். மனிதன் ஆரம்பத்திலிருந்த நிலை அமாவாகும். இது உரூஜுடைய நிலையாகும். மனிதன் இப்போதுள்ள நிலை நுசூல் ஆகும். இந்த உரூஜுக்கும் நுசூலுக்கும் ஏழு படிகள் உண்டு. அவை அஹதியத், வஹதத், வாஹிதியத், மஅரிஃபத், ஹகீகத், தரீகத், ஷரீஅத். இந்த படிகளில் இறங்கி உடல் பெற்று ஷரீஅத்துடைய தரத்துக்கு மனிதன் வந்துவிட்டான். மனிதன் படைக்கப்பட்டதும் வெளியானதும் ஷரீஅத் உண்டாகிவிட்டது. பின்னர் மனிதனும் இதே படியில் ஏறி அமாவுக்கு சென்று விடுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து தான் வெளியான வழிகளையும் மற்றும் மறைந்துள்ள வெளியாயுள்ள அனைத்தையும் கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுத்த அவைகளிலிருந்துதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றினார்கள். தாமே அறிந்து கொள்ளும் பாக்கியத்தை பரிபூரணம் கொடுத்தது. சிருஷ்டி உலகங்கள் கீழே வருவன.
லா த ஐயுன், த ஐயுனே அவ்வல், த ஐயுன் சானி, அருவா, மிசால், அஜ்சாம், இன்சான் சிருஷ்டிகள் இவ்வாறே உருப்பெற்றன. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.